தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் 141, இறை திருவசனம் 8. என் தலைவராகிய ஆண்டவரே, என் கண்கள் உம்மை நோக்கியே இருக்கின்றன. உம்மிடம் அடைக்கலம் புகுகின்றேன். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாக்கவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர். என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர். உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், எம்மை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. எம்மை விட்டு கொடுக்காது எம்மை பாதுகாத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இன்பத்திலும் துன்பத்திலும் எவ்வேளையிலும் எமக்கு எல்லாமுமாயிருப்பவரே, எங்களது ஆசையும் நேசமுமாயிருப்பவரே, இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு எல்லாமுமாயிருந்து துணையாளராக, பாதுகாப்பவராக, எங்களை பரிசுத்த பாதையில் வழி நடத்துபவராக இருக்கின்ற எங்கள் அன்பு பிதாவே, மூவொரு இறைவா, உம்மை வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். உளையான சேற்றினின்று எம்மை எடுத்தவரே, உன்னத அனுபவத்தை ஒவ்வொரு நாளும் கொடுப்பது போல இந்த நாளையும் ஆசீர்வாதமிக்க நாளாக கொடுத்த எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். உங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுவேன் என்று கூறியவர, எங்கள் துயரங்களை மகிழ்ச்சியாக மாற்றியவர உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஒன்றுக்கும் உதவாத உம் பிள்ளைகளாகிய எங்களை, களிமண்ணாகிய எங்களை உமது திருவுளத்தின்படி வரைந்து உருவாக்கி உணர்த்திய எங்கள் அன்பு தெய்வமே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஜீவசுக பலன் தந்து இந்த நாள் முழுவதும் எம்மை நீர் காத்து வழி நடத்தியவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. துதியும் உமக்கே, கனமும் உமக்கே, மகிமையும் உமக்கே, புகழ்ச்சியும் உமக்கே என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து, 24 மூப்பர்களோடு இணைந்து, 9 விலாச சமணசுகளோடு இணைந்து உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம்மை தேர்ந்தெடுத்த தெய்வமே, நீதிமானாகிய ஆண்டவரே, எங்களுக்கு ஒவ்வொரு நாளையும் இரக்கமிகு நாளாக, ஆசீர்வாதமிக்க நாளாக, அதிசயத்தை கொடுக்கும் நாளாக, எங்களை அணைத்து அன்பை கொடுக்கும் நாளாக நீர் எங்களை மாற்றி ஒவ்வொரு நாளையும் புதுப்பித்து வருகிறீர். நன்றி தகப்பன, நன்றி தகப்பன, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளிலும் தகப்பனை உடைந்த பாத்திரமாய், எதற்கும் உதவாதவனாய், ஒரு குலைந்த பாத்திரமாய் இருந்த எம் ஒவ்வொருவரையும் உமது கைகளில குயவன் கையில் விதைக்கின்ற களிமண் போல உமது திருவுளத்தின்படி உமது சித்தத்தின்படி எம்மை நீர் வழி நடத்தினீர் தகப்பனே. நன்றி ஆண்டவரே. எம்மை உருவாக்கிய உறவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இந்த சிறப்பான இந்த நேரத்தில் உம் திருவடியில் எங்களை முழுவதையுமாய் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்க தஞ்சமானவரை, எம் கோட்டையானவரை, எங்களுக்கு நண்பராய் இருப்பவரை, உம் கிருபையால் இந்த நாள் முழுவதையும் நீர் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பன. உம் திருக்கரம் எங்களை தாங்கி வழி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பன. இதோ என்ன வந்தாலும் உமது திருவுளத்தின்படி இந்த நாள் முழுவதும் நாங்கள் அனைத்தையும் ஏற்று நடந்தோம். அத்தகைய மனத்தை நீர் எமக்கு கொடுத்தீர். நன்றி ராஜா. இந்த இரவு பொழுதிலும் தகப்பன எங்களுக்கு யாருமே இல்லை என்று தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் நாங்கள் தவித்தாலும் நீர் எங்கள் துணையாளராய் மணவாளராய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பன. தட்டு தடுமாறிய வேளையிலே தாங்கி பிடித்தீர் தகப்பன. நன்றி ஆண்டவரை. அப்பா, ஓடி ஓடி உமது பிரசன்னமே வழி நடத்தீர் தகப்பன. உமக்கு நன்றி ஆண்டவரே. இருள் எங்களை ஆட்கொண்டது, உமது ஜீவ ஒளி, வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று உமது ஒளி எம்மை வழி நடத்தியது, தாங்கியது. அதற்கு நினைத்து நன்றி செலுத்துகின்றோம். இந்த இரவு கனப்பொழுதிலும் ஓய்வுக்கு செல்ல இருக்கின்ற இந்த நேரத்திலும் உமது கரம் எம்மை வழி நடத்தும், பாதுகாக்கும் என்ற நம்பிக்கையில் எங்களை முழுவதும் இந்த அகிலத்தை முழுவதும் உம் திருவடியிலே அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.